கர்த்தருடைய பரிசுத்தமுள்ள நாமத்திற்கே மகிமை உண்டாவதாக. அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, இந்த செய்தி நேரத்தில் நான் உங்களை சந்திப்பதில் பெரும் மகிழ்ச்சி அடைகிறேன். தேவனை நோக்கி கூப்பிடு என்பதுதான் இந்த நாள் செய்தியின் ஆதாரம். தேவனை நோக்கி நாம் கூப்பிடுகிறதான பிள்ளைகளாகிய நமக்கு வாழ்க்கையில் சில நேரம் விசுவாச குறைவு வருவதுண்டு. விசுவாச குறைவு ஏன் வருகிறது? இந்த காரியத்தை நான் இப்படி அநேக நாள் ஜெபித்தேன் ஆண்டவரே, அது நடக்கலையே. அந்த விசுவாச குறைவு வரக்கூடாது என்று அப்போஸ்தலனாகிய பவுல் சொல்லுகிறார். ரோமர் 15:32 என்ன சொல்லுகிறது? நீங்கள் தேவனை நோக்கி செய்யும் ஜெபங்களில் நான் போராடுவது போல நீங்களும் என்னோடு கூட போராட வேண்டும் என்று நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நிமித்தம் ஆவியானவருடைய அன்பின் நிமித்தமும் உங்களை வேண்டிக் கொள்ளுகிறேன். ஆவியானவருடைய அன்பை ருசிக்க வேண்டும் என்றால் நாம் முழங்கால் யுத்தம் செய்ய வேண்டும். அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, நான் போராடுகிறது போல என்று சொல்லும் போது அப்போஸ்தலனாகிய பவுல் வாழ்க்கையில் அநேக தருணங்களில் அவர் போராடி கேட்டு பெற்றுக் கொள்ளுகிறதான தெய்வ மனிதனாக அவர் இருக்கிறபடியினால் அவர் நமக்கு ஆலோசனை சொல்லுகிறார். ஜெபித்து பாருங்கள், முழங்கால் யுத்தம் உங்களை வாழ வைக்கும். முழங்கால் யுத்தம் இயலாமைகளை மாற்றும். முழங்கால் யுத்தம் உங்களுடைய வாழ்க்கையில் புதிய நம்பிக்கையை தரும். முழங்கால் யுத்தம் உங்களை ஆசீர்வாதமாக மாற்றும். பவுல் அப்போஸ்தலருடைய ஆலோசனைகளை கேட்டு நாமும் வாழ்வோம் என்றால் ஆவியிலே பலன் கொண்டு ஜெபிக்கின்ற பிள்ளைகளாக ஆண்டவர் உங்களை மாற்றி வழி நடத்துவாராக. ஆமென்.